அறம் காக்கும் நல்லவை காண்போம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். அனைவருக்கும் நவராத்திரி விஜயதசமி விழா நல்வாழ்த்துகள். எல்லாம் வல்ல அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அன்னை ஆதிபராசக்தி லலிதா திரிபுவன சுந்தரியின் அருளால் உலகம் முழுவதும் துக்கங்கள் மாறி ஐஸ்வர்யம் பெருக அன்னையின் பாதம் வீழ்ந்து பிரார்த்திக்கின்றேன். நவராத்திரி உலகம் முழுவதும் வாழக்கூடிய அம்பாளுடைய பக்தர்கள் அம்பாளை சந்தோஷப்படுத்துவதற்காகவும் தன்னுடைய வாழ்வில் ஐஸ்வர்யம் பெறுவதற்காகவும் துக்கங்கள் மாறுறதுக்கு வேண்டியும் சந்தோஷமாக கொண்டாடக்கூடிய விழா. 9 நாட்கள் நீண்டு நிற்கக்கூடிய விழா இந்த நவராத்திரி விழா. சிவனுக்கு ஒரு ராத்திரி, தேவிக்கு 9 ராத்திரி, அப்படிப்பட்ட ஒரு விழா. இந்த விழாவை எந்த அளவுக்கு நாம சந்தோஷமா கொண்டாடுறோமோ, எந்த அளவுக்கு பக்தியோட கொண்டாடுறோமோ, அதே அளவுக்கு பல சந்தேகங்களும் நமக்கு இருக்கு. அடியவரிடம் பல சகோதரர்களும் சகோதரிகளும் கேட்ட கேள்விகளை 9 கேள்விகளாக்கி அந்த கேள்வியினுடைய விளக்கங்களை உணர்த்துறதுக்கு வேண்டி இந்த காணொளி. நமக்கு பல சந்தேகங்கள் இருக்கு. நவராத்திரியினுடைய உண்மையான அர்த்தம் என்ன? நவராத்திரி விழாவுடைய தத்துவம் என்ன? பல நவராத்திரிகள் கேள்விப்பட்டிருக்கிறோமே, மொத்தம் எத்தனை நவராத்திரிகள் இருக்கு? அதுல நாம கொண்டாட வேண்டிய இல்ல கொண்டாடிட்டு இருக்கக்கூடிய நவராத்திரி எது? நவராத்திரிக்கும் கொலுவுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? கொலு வைக்கக்கூடிய முறைகள் இருக்கா? பூஜைகள் எப்படி பண்ணணும்? எந்த மாதிரி முறையில சாஸ்திர சம்பிரதாய முறையில பூஜை பண்ணணும்? நவராத்திரியை பொறுத்த வரைக்கும் நவ துர்க்கைகள் இருக்கிறாங்க, நவ தேவதைகள் இருக்கிறாங்க, நவ கன்னிகைகள் இருக்கிறாங்க. இதுல நாங்க யார வழிபடுறதுக்கு? ஆயுத பூஜை அப்படின்னா என்ன? விஜயதசமின்னா என்ன? ஆயுத பூஜை அன்னைக்கு நாம என்னைக்கு ஆயுத பூஜை, என்னைக்கு நாம பூஜை வைக்கணும், என்னைக்கு எடுக்கணும்? அப்படி பல சந்தேகங்கள் இருக்கு. இந்த சந்தேகங்களை நிவர்த்தி செய்யும் விதமா இந்த 2 காணொளிகளும் அமையும். இது காணொளி 1. இந்த காணொளி 1ல எத்தனை நவராத்திரிகள் இருக்கு, நாம எதை கொண்டாடிட்டு இருக்கிறோம், இதனுடைய உண்மையான ஒரு வரலாறு, குறுகிய வரலாறு என்ன, அதை வந்து இந்த காணொளி 1வது காணொளியில பார்க்கலாம். இப்போ நாம இதனுடைய ஒரு சுருக்கமான வரலாறை பார்த்திடலாம். முன்னாடி அசுரர்களில் ஒருவனாயிருந்த மகிஷாசுரன், அதாவது மனித உடலும் மகிஷம் அப்படின்னா எருமை, அந்த எருமையினுடைய தலையும் உள்ள ஒரு அசுரன் 10,000 வருடங்கள் பிரம்மதேவனை நோக்கி தவம் இருந்தான். கடுமையான தவத்தினுடைய முடிவுல பிரம்மதேவன் தோன்றினார். என்ன வர வேணும்ன்ற கேட்கிறப்ப அவன் வந்து எனக்கு சாகாவரம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறான். அப்ப பிரம்மதேவன் என்ன சொல்றார், சாகாவரம்னு ஒண்ணு கொடுக்க முடியாது, அதுக்கு பதிலா வேற ஏதாவது வரம் கேளு, வேணா நீ எப்படி சாகணும்னு முடிவு பண்ணி கேளு அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அப்ப அவன் சொல்றான், எனக்கு எந்த தேவர்களாலும் மனிதர்களாலும் அசுரர்களாலும் சாகு வரக்கூடாது, வேணும்னாக்கா ஏதாவது பெண்கள், அதாவது கன்னி பெண்களால சாகு வந்துகிட்டுமே அப்படின்னு சொல்லி சொல்றான். அதாவது கன்னி பெண்ணுன்னா பலம் குறைந்தவள், அவளால ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு நினைச்சிட்டு பெண்மையை இழிவுபடுத்துவதவா அவன் அந்த அது குறைவா நினைச்சு அந்த வரத்தை கேட்கிறான். பிரம்மதேவனும் அந்த வரத்தை கொடுத்துட்டார். வரம் பெற்ற உடனே அவன் என்ன பண்றான் அப்படின்னாக்கா, தேவர்கள் மேலையும் எல்லார் மேலையும் படையெடுக்கிறான். அந்த மூ உலகங்களையும் ஜெயிக்கிறான். ஜெயிக்கிறதோடு மட்டும் இல்லாம அந்த மனிதர்களையும் தேவர்களையும் எல்லாரையும் போட்டு கொடுமைப்படுத்துறான். அந்த கொடுமை தாங்காம தேவர்கள் எல்லாரும் போய் பிரம்மதேவனிடம் முறையிட, பிரம்மதேவன் மகாவிஷ்ணுவிட்ட போக, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சிவபெருமான்கிட்ட போய் எல்லாருமே சேர்ந்து யோசிக்கிறாங்க, என்ன பண்றதுக்கு, நம்மளாலே அவனை அழிக்க முடியாது, என்ன பண்றதுக்கு. அப்போ பிரம்மதேவன் சொல்றார், அவனுடைய வரப்படி ஒரு கன்னி வந்து அவனை அழிக்க முடியும் அப்படின்னு சொல்லி. அப்ப என்ன பண்றாங்க, அந்த 3 தேவிகள் இருக்கிறாங்க. சிவனுடைய மனைவியா இருக்கக்கூடிய பார்வதி, பிரம்மனுடைய மனைவியா இருக்கக்கூடிய சரஸ்வதி, மகாவிஷ்ணுடைய மனைவியா இருக்கக்கூடிய லக்ஷ்மி, 3 பேரும் சேர்ந்து எல்லா தேவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க அவங்களுடைய சக்தியை அவங்க உருவாக்குறாங்க. 3 தெய்வங்களும் 3 வடிவமா மாறுறாங்க. அந்த 3 வடிவத்தையும் சேர்த்து ஒற்றை வடிவமா கொண்டு வராங்க. அந்த ஒற்றை வடிவமான தேவிக்கு வந்து அவங்களுடைய சக்திகளை எல்லாம் கொடுக்குறாங்க. மூன்று தெய்வங்களும், அது மட்டும் இல்ல தேவர்கள் அத்தனை பேரும் அவங்களுடைய ஆயுதங்களை எல்லாம் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அவங்களுடைய சக்திகளை எல்லாம் இந்த தேவிக்கு கொடுக்குறாங்க. அப்படி ஒரு சக்தி ரூபியா அம்பாள் வந்து துர்க்கை அப்படிங்கிற பேர்ல அங்க வந்து தோன்றார். துர்க்கையாக உருவெடுக்கிறார். இவங்க அத்தனுடைய சக்தியும் சேர்ந்து துர்க்கையாக உருவெடுத்து நிற்கிறார். துர்க்கையாக உருவெடுத்த தேவி மகிஷாசுரனை போருக்கு அழைக்கிறார். மகிஷாசுரனோட மிகப்பெரிய யுத்தம் நடக்குது, மிக கடுமையான யுத்தம். 9 நாட்கள் தொடர்ந்து நடக்கக்கூடிய யுத்தம். 10வது நாள் தேவி அந்த மகிஷாசுரனை மர்தனம் செய்கிறாள், சம்ஹாரம் செய்கிறாள், கொல்லுறா. அந்த மகிஷாசுரனை மர்தனம் செய்த காரணத்தால் துர்கா தேவிக்கு மகிஷாசுர மர்தினி என்று பெயர். தேவி அங்க மகிஷாசுரனை மட்டுமே வதம் பண்ணல, சும்பன் நிசும்பன், சண்டன் முண்டன், மது கைடபர், தூம்ரலோச்சனன், ரத்த பீஜன், இந்த மாதிரிப்பட்ட அசுரர்களை எல்லாம் அழிச்சாங்க. அதுல ரத்த பீஜனை அழிக்கும் போது என்ன அப்படின்னாக்கா, ரத்த பீஜனுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி இருந்தது. என்ன அப்படின்னா, ரத்த பீஜனுடைய உடம்புல இருந்து வரக்கூடிய ஒவ்வொரு கீழே விழக்கூடிய பூமியில விழக்கூடிய ஒவ்வொரு துளி ரத்தத்துல இருந்தும் புதிய ரத்த பீஜன் உருவாவான். அதனால அங்க போர்க்களம் முழுக்க ரத்த பீஜர்களா நிறைஞ்சிருந்தாங்க. அதனால தேவி என்ன பண்ணா, தன்னுடைய உடம்புல இருந்த ஒரு தேவியா இருக்கக்கூடிய சாமுண்டிய வெளியே வர சொல்லி ரத்த பீஜனை அழிக்கும் போது அவனுடைய உடம்புல இருந்து விழக்கூடிய ரத்தத்தை அந்த சாமுண்டியானவள் அப்படி குடிக்க ஆரம்பிச்சா. அதனால தன்னுடைய உடம்புல உள்ள சக்தி எல்லாம் குறைஞ்சு ரத்த பீஜனும் அழிந்து போனான். இப்படி 9 நாள் நடந்த போர்ல அசுரர்கள் எல்லாம் அழிகிறாங்க. போர் தர்மப்படி காலையில சூரிய உதயத்திலிருந்து சூரிய அஸ்தமனம் வரைக்கும் மட்டும்தான் போர், அதுக்கு பிறகு போர் கிடையாது. அப்படி இருந்ததுதான் போர் தர்மம். அதனால அந்த இரவு நேரத்துல அம்மனை போர் புரிந்து களைப்பாய் வந்திருக்கக்கூடிய அம்மனை பாடி மகிழ்வித்து பூஜை செய்யக்கூடிய அந்த நிகழ்வை தான் நம்ம நவராத்திரியா கொண்டாடிட்டு இருக்கிறோம். முதல்ல எத்தனை விதமான நவராத்திரிகள் அனுசரிக்கப்படுகிறது? 4 விதமான நவராத்திரிகளை கொண்டாடுறாங்க.
ஒன்றாவது வசந்த நவராத்திரி, 2 ஆஷாட நவராத்திரி, மூன்றாவது ஷியாமளா நவராத்திரி, நான்காவது சாரதா நவராத்திரி. அப்படி 4 நவராத்திரிகள் நம்மளுடைய நாட்டுல அனுசரிக்கப்படுகிறது. முதல்ல வசந்த நவராத்திரி. வசந்த நவராத்திரி பேர்ல இருக்கு, வசந்த காலத்துல அனுசரிக்கப்படக்கூடிய நவராத்திரி. அதாவது உத்தராயண காலத்துல அனுசரிப்பாங்க. பங்குனி மாதம் அமாவாசை முடிந்து வரக்கூடிய வளர்பிறை, அதாவது சுக்லபக்ஷம் பிரதமை திதியில ஆரம்பிச்சு நவமி திதி முடிய இருக்கக்கூடிய 9 நாட்கள் கொண்டாடக்கூடிய நவராத்திரி. இதுல லலிதா திரிபுவன சுந்தரியை வழிபடக்கூடிய நவராத்திரியா இந்த நவராத்திரி அனுசரிக்கப்படுகிறது. அடுத்து ஆஷாட நவராத்திரி. ஆஷாட நவராத்திரி அப்படின்னாக்கா ஆடி மாதம் அமாவாசைக்கு பிறகு சுக்லபக்ஷம் பிரதமை திதி ஆரம்பிச்சு நவமி திதி முடிய இருக்கக்கூடிய 9 நாட்கள் சப்த மாதர்கள் ஒருவரா இருக்கக்கூடிய வாராகி அம்மனை தண்டினி அப்படின்ற பெயர்ல ஆவாகனம் பண்ணி பூஜிக்கக்கூடிய கொண்டாடக்கூடிய 9 ராத்திரிகள். அதனால இந்த நவராத்திரியினுடைய பெயர் வந்து வாராகி நவராத்திரி அப்படின்னு சொல்லலாம். இதுல ஆஷாட பஞ்சமி அப்படின்றது விசேஷமா கொண்டாடப்படுகிறது, அதான் 5வது நாள். அடுத்து சியாமலா நவராத்திரி. இந்த சியாமலா நவராத்திரி தை மாதம் அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய வளர்பிறை பிரதமை திதியிலிருந்து நவமி திதி முடிய இருக்கக்கூடிய 9 நாட்கள் கொண்டாடக்கூடிய நவராத்திரி. இதுல ராஜ மாதங்கி தேவியை மந்திரினி அப்படிங்கிற பெயர்ல ஆவாகனம் பண்ணி அதை கொண்டாடுறாங்க. இதுல விசேஷம் என்ன அப்படின்னாக்கா 5வது நாள் மகா பஞ்சமி வருது. அன்றைய தினம் தான் சரஸ்வதி தேவியினுடைய திரு அவதார தினம். அதனால என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா அன்னைக்கு வித்யாரம்பம் ஆரம்பிக்கிறாங்க. அடுத்து சாரதா நவராத்திரி. சாரதா நவராத்திரி புரட்டாசி மாதம் மகாலய அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய வளர்பிறை பிரதமை திதியிலிருந்து நவமி திதி வரைக்கும் இருக்கக்கூடிய 9 நாட்கள் கொண்டாடக்கூடிய விழா. இந்த விழால 10வது நாள் விஜயதசமியா கொண்டாடப்படுது. இந்த நவராத்திரி, அதாவது சாரதா நவராத்திரி அப்படின்றது சரத்காலம். சரத்காலம்னாக்க இலையுதிர் காலம், இந்த தட்சிணாயன காலகட்டத்துல கொண்டாடக்கூடிய விழா. இப்போ இந்த 4 நவராத்திரிகள்ல நாம கொண்டாடக்கூடியது எது அப்படின்னா சாரதா நவராத்திரி. நாலாவதா நான் சொன்னது புரட்டாசி மாதம் மகாலய அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய பிரதமை ஆரம்பிச்சு நவமி முடிய இருக்கக்கூடிய 9 நாட்கள். இதற்கு கூடயே 10வது நாளா இருக்கக்கூடிய விஜயதசமியும் சேர்த்து கொண்டாடுறோம். நான் ஏற்கனவே சொன்ன புராண கதையோட சம்பந்தப்பட்ட நவராத்திரி இந்த சாரதா நவராத்திரி. இதைத்தான் நாம கொண்டாடிட்டு இருக்கிறோம். ஸ்ரீமத் தேவி பாகவதத்துல வியாச பகவான் ஜனமேஜய மகாராஜா விட்ட ஒரு விஷயம் சொல்றார். வசந்த காலமும் சரத்காலமும் யமனின் இரு கோரை பற்கள் போல.
இந்த இரு காலமும் மனித குலத்திற்கு மிகவும் ஆபத்தானவை. ஏன் அப்படின்னா இந்த காலகட்டத்துலதான் பிணிகள் அதிகமா வரும், தொற்று நோய்கள் அதிகமா வரும், இறப்புகள் அதிகமா நடக்கும், இயற்கை சீற்றங்கள் அதிகமா இருக்கும். இந்த நேரத்துல எல்லாவற்றையும் தன்னுள் அடக்கி வைத்திருக்கக்கூடிய அம்பாளை நாம பூஜை பண்ணணும். அப்படி பூஜை பண்ணணும் அப்படின்னாக்கா இந்த துன்பங்களிலிருந்து விடுபடலாம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார். ஏனென்று கேட்டால் அனைத்துக்கும் தாய் வடிவமா இருக்கக்கூடியவள் அம்பாள். அதாவது யா தேவி சர்வ பூதேஷு மாத்ரு ரூபேண அப்படின்னு சொல்றார். அதாவது எல்லா வடிவமாகவும் இருக்கக்கூடியவள் அன்னை. அதனாலதான் சிவன், பிரம்மா, விஷ்ணு ரூபங்களும் தேவாதி தேவர்களும் பஞ்சபூதங்களும் அண்ட பிரபஞ்சங்களும் அனைத்தும் தேவிக்குள் அம்பாளுக்குள் அடக்கம். அனைத்துக்கும் பிறப்பிடம் தாய்தான். அதனால தான் அன்னையை அம்பாளை இந்த கஷ்டமான காலத்துல பூஜிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றார். அது மட்டும் இல்லாம மற்ற நவராத்திரிகளை நாம கொண்டாடாம அனுசரிக்காம இருந்தாலும் பரவாயில்ல, சரத்காலத்துல வரக்கூடிய நவராத்திரியை அனுசரித்தாலே போதும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். சரத்காலே மகாபூஜா கிரியதே யாஜ வார்ஷிகி. அதாவது எந்த நவராத்திரி கொண்டாடாம இருந்தாலும் சரி, வருடத்திற்கு ஒரு முறை சரத்காலத்தில் வரக்கூடிய நவராத்திரியை நாம் கொண்டாட வேண்டும். அதனாலதான் நாம இந்த நவராத்திரி விழாவை கொண்டாடுறோம். இந்த காலத்துலதான் பாத்தீங்கன்னாக்கா சண்டி யாகங்கள் எல்லாம் அங்கங்க பண்ணுவாங்க, இந்த கஷ்டங்கள் எல்லாம் தீர்றதுக்காக. முதல் 3 நாட்கள் மலைமகளாகிய பார்வதி தேவியை மகேஸ்வரி, கௌமாரி, வராகி என்ற பெயர்ல பூஜை பண்றோம். அடுத்த 3 நாட்கள்ல அலைமகளாகிய லட்சுமி தேவியை மகாலட்சுமி, வைஷ்ணவி, இந்திராணி என்கின்ற பெயர்கள்ல பூஜை செய்கிறோம். கடைசி 3 நாட்களில கலைமகளா இருக்கக்கூடிய சரஸ்வதி தேவியை சரஸ்வதி, நரசிம்ஹி, சாமுண்டி அப்படிங்கிற பெயர்ல பூஜை பண்றோம். 10வது நாளான தசமி நாளை நாம் மகிஷாசுர மர்தினியை வணங்கி விஜயதசமியாக கொண்டாடுறோம். முதல்ல நம்ம பார்வதி தேவியை 3 நாட்கள் பூஜித்து வழிபடும் போது நம்முடைய மும்மலங்கள், அகங்காரம், துக்கம், கஷ்டம் அத்தனையுமே அழித்து தேவி நமக்கு தைரியத்தை தருகின்றாள், அதாவது இச்சா சக்தியை தருகின்றாள். அடுத்த 3 நாட்கள் மகாலட்சுமியை வழிபடும் போது கிடைத்த தைரியத்தை தேவி காத்து நமக்கு ஐஸ்வர்யத்தையும் தருகிறாள், கிரியா சக்தியை தருகிறாள். கடைசி 3 நாட்கள் சரஸ்வதி தேவியை பூஜை செய்யும் போது அகங்காரம் அழிந்த நம்முடைய புத்தியில் நல்ல அறிவை படைத்து ஞானத்தை தருகின்றாள், ஞான சக்தியை தருகின்றாள். இப்படி 3 தேவிகளையும் 3 3 நாட்களாக 9 நாட்கள் பூஜை செய்யும் போது 3 தேவிகளும் தன்னுடைய கணவர்களுடைய தொழிலாகிய சம்ஹாரம் அதாவது அழித்தல், ஸ்திதி அதாவது காத்தல், சிருஷ்டி அதாவது படைத்தல் ஆகிய 3 காரியங்களையும் செய்வதோடு மட்டுமில்லாமல் இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தியையும் நமக்கு தருகின்றார்கள். இதுல சரஸ்வதியை நாம பூஜை பண்ணக்கூடிய கடைசி 3 நாட்களா இருக்கக்கூடிய சப்தமி, அஷ்டமி, நவமி திதியில நவமி அப்படிங்கிறது, அதாவது 9வது நாள் மிக விசேஷம். அத மகாநவமி நாள் அப்படின்னு சொல்றோம், மகாநவமின்னு சொல்றோம். அன்னைக்கு தான் ஆயுத பூஜை. பல பேருக்கு சந்தேகம் இருக்கும், ஆயுத பூஜை என்னைக்கு பண்ணணும் அப்படின்னு. அன்னைக்கு காலையில நாம பூஜைக்கு நாம் பயன்படுத்தக்கூடிய தொழிலுக்கோ இல்ல படிப்புக்கோ உண்டான கருவிகளை எல்லாம் பூஜைக்கு வைத்திட வேண்டும். குறைந்தபட்சம் அந்த இரவு முழுவதுமாவது பூஜையில் இருக்கணும், அது கட்டாயம். அதை எக்காரணம் கொண்டு பயன்படுத்தக்கூடாது. பகல் நேரங்களில் அவசியம், ரொம்ப அவசரம் அப்படின்னா தாயிடம் பிரார்த்தனை பண்ணி மன்னிப்பு கோரி தாயினுடைய அனுமதி பெற்று அந்த பொருளை எடுத்து நாம் பயன்படுத்த வேண்டும். ஆனால் அடுத்த நாளாக இருக்கக்கூடிய விஜயதசமி நாளில நாம அந்த பொருட்களுக்கும் இறைவனுக்கும் பூஜை பண்ணிட்டு அன்றைக்கு கட்டாயம் எடுத்து பயன்படுத்த வேண்டும். இது நம்முடைய சாஸ்திரம் அறிவுறுத்துகிறது. அதனாலதான் விஜயதசமி அன்னைக்கு காலையில வித்யாரம்பம் நிகழ்வு நடக்குது. அதாவது புதிதாக பள்ளிக்கூடம் போகக்கூடிய குழந்தைகளுக்கு எழுத்தை ஆரம்பித்து வைக்கக்கூடிய நாளாக அந்த வித்யாரம்பம் நாள் விஜயதசமி நாள் கருதப்படுகிறது. ஸ்ரீராமன் ராவணனை வெற்றி கொண்ட நாளும் இதே விஜயதசமி நாள். விஜயதசமி அன்று செய்யும் காரியங்கள் மிகப்பெரிய வெற்றி அடையும். உதாரணத்துக்கு உலகத்துல தன்னார்வ தொண்டர்கள் அதிகமா இருக்கக்கூடிய தேசபக்தி மிக்க தொண்டர்களை கொண்ட மிகப்பெரிய அமைப்பு, உலகத்தின் மிகப்பெரிய சேவை அமைப்பா இருக்கக்கூடிய ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக சங்கம் 1925 செப்டம்பர் 27ஆம் தேதியான விஜயதசமி நாளில நாகபுரியில ஆரம்பிக்கப்பட்டது. பல இடங்கள்ல நவ துர்கா வழிபாடும் இருக்கு இந்த 9 நாட்கள்ல. அதாவது துர்க்கையினுடைய 9 வடிவங்களா இருக்கக்கூடிய சைலபுத்ரி, பிரம்மச்சாரிணி, சந்திரகாந்தா, குஷ்மாந்தா, ஸ்கந்தமாதா, காத்தியாயனி, காளராத்திரி, மகாகௌரி, அப்புறம் சித்தாத்ரி, இப்படி நவதுர்கா வழிபாடும் இருக்கு. அதிகமா சாக்த உபாசனம் பண்ணக்கூடியவங்க இந்த 4 நவராத்திரியும் கொண்டாடுவாங்க, நவதுர்கா வழிபாடும் செய்வாங்க.
எங்களது அறம் காக்கும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து வரும் வீடியோக்களை காண பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். எங்கள் பதிவுகள், வீடியோக்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். அத்துடன் மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். உங்களது வாழ்த்துகள், சந்தேகங்கள், அறிவுரைகளை கமெண்ட் பாக்ஸில் டைப் செய்யுங்கள்.
இந்த காணொளி மூலம் நவராத்திரியினுடைய புராண வரலாறும், எத்தனை நவராத்திரிகள் நம்முடைய நாட்டுல கொண்டாடப்படுகிறது, நாம கொண்டாடிட்டு இருக்கக்கூடிய நவராத்திரி அது எப்படி அப்படின்றது புரிந்திருக்கும் என நம்புகின்றேன். அடுத்த காணொளியில கொலு பத்தின சந்தேகங்களும், நவராத்திரி பூஜைகள் எப்படி பண்றது, நவ கன்னிகைகள்னா யார், அந்த மாதிரியான விஷயங்களை நம்ம விளக்கமா பார்க்கலாம். நன்றி, வணக்கம். அறம் காக்கும் நல்லவை காண்போம். வந்தே பாரத மாதரம்.